தலை பெரிய மனுஷிக்கு ஏதாவது டிஃபன் பண்ணணும்னு யாருக்காவது அறிவு இருக்கா பாரு. அவங்க அவங்க போய் அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. ஒருத்தராவது எனக்கு டிஃபன் பண்ணி கொடுக்குறாங்களா? ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஜாம் பேக்கெட்டும் பட்டர் பேக்கெட்டும் இருக்குது. இன்னைக்கு எல்லா ப்ரெட்லையும் தடவி ஜாலியாக கும்தா கும்தா பண்ணி சாப்பிட வேண்டியதுதான். அட என்ன ருசி என்ன ருசி. இவன் எதை கேட்டாலும் காசு இல்லை காசு இல்லைன்றா. இந்த ப்ரெட்டு ஜாமெல்லாம் எங்கேருந்து வாங்கிட்டு வந்திருப்பா? ஒருவேளை Chotu சாப்பிட்றான்னு கடையில் வாங்கி அவனுக்குன்னு வச்சிருக்கா போல இருக்கு. பரவாயில்ல, நம்ம இன்னைக்கு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுவோம். பாட்டி, அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, ரெண்டு ப்ரெட்டு கொடுக்குறீங்களா? ப்ரெட்டா? எல்லாம் தீந்து போச்சேப்பா. பாட்டிமா, நீங்கள் வந்திருக்கீங்கன்னா அம்மா நேற்று தோசை மாவு அரைச்சி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருந்தாங்க. அந்த மாவை எடுத்து நீங்கள் தோசை சுட்டு சட்னி வச்சு சாப்பிட்ருக்கலாம்ல, எதுக்காக இந்த ப்ரெட்டை எடுத்து சாப்பிட்டீங்க? இப்போ அம்மாவுக்கு நான் என்ன சாப்பாடு கொடுக்கறது? ஏன் உங்கள் அம்மா வந்து தோசையை சுட்டு சாப்பிட மாட்டாளா? அவளுக்கு ஒரு அசிஸ்டண்ட் வேற வேணுமா? அம்மாவுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லாமல் இருக்குது. நேற்று அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் பெரிய சண்டை, உங்களுக்கு தெரியாதா? ஆமாம், உங்கள் அம்மாவுக்கு வேறு வேலை என்ன இருக்குது? சரி, கடைக்கு போய் கொஞ்சம் ப்ரெட்டும் ஜாமான் மட்டும் வாங்கி தரீங்களா? எனக்கு ரொம்ப பசிக்குது, நான் சாப்பிட்டுடுவேன். அதுக்கப்புறம் அம்மாவுக்கும் அந்த ப்ரெட்டு பாலில் தொட்டு கொடுத்துருவேன். ஏ, நான் எதுக்கு போய் ப்ரெட்டும் ஜாமான் வாங்கி தரணும்? உங்கள் அம்மா பெரிய மகாராணியா? என்னால் அதெல்லாம் முடியாது. உனக்கு முடிஞ்சால் நீயே போய் கடையில் வாங்கி கொடு, இல்லைன்னா பட்னியா இருங்க. பாட்டி, அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்கிற, நீங்கள் என்ன இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க? ஆமாம், உன்ன மாதிரி ஒரு அதிர்ஷ்டம் கெட்ட பையனை பெத்தா பின்ன என்ன பண்ணுறது? கஷ்டம் தான் படணும். நீ பிறந்தது பிறந்த, என் பையனுக்கு வேலை போச்சு. அதுக்கு முன்னாடி நல்லா சம்பாரிச்சிட்டு இருந்தான் அவன். இது பத்தாதுன்னு என்ன வேற பிரெட் வாங்கி கொடு, ஜாம் வாங்கி கொடுன்னு சண்டை போட்டுட்டு இருக்க. நீங்கள் இது போடா முதல்ல. நான் அதிர்ஷ்டம் இல்லாதவனா? என்னால தான் அம்மா அப்பா சண்டை போட்டுகிட்டே இருக்காங்களா? பாட்டி ஏன் இந்த மாதிரிலாம் பேசுகிறாங்க? இந்த வீட்டில் யாருக்குமே நம்மளை பிடிக்கல. பேசாமல் நம்ம வீட்டை விட்டு வெளியே எங்கன்னா போயிடலாம். அப்படியாவது அம்மாவும் அப்பாவும் நிம்மதியாக இருக்காங்களான்னு பார்ப்போம். அதுவும் இல்லாமல் நம்ம ஸ்கூல் ஃபீஸ்க்காக தான் அம்மா எப்போ பார்த்தாலும் அப்பா கிட்டே போய் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. நம்ம இங்கேருந்து போயிட்டோன்னா அம்மாவும் அப்பாவும் நிம்மதியாக இருப்பாங்க. வந்துட்டான் காலங்காத்தால ப்ரெட்டு வேணும் ஜாமு வேணும்னு. நான் என்ன பேக்கரியை நடத்தின்னு இருக்கேன்? ஏதோ ரெண்டு பீஸ் ப்ரெட்டும் ஜாமும் சாப்பிட்டேன். அதுக்குள்ளே இவனுக்கு பொறுக்கலை. நம்ம பையன் வரட்டும், அவன்கிட்ட சொல்லி இந்த Chotu நாலு போடு போட சொல்லணும்.